ஆண்டவரே, இன்று காலையிலே உம்முடைய கிருபையினாலே எனக்கு என்னையும் சந்தித்தருளும் என்று சொல்லி தேவனுடைய கிருபைக்காக நாம் காத்திருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அல்லேலூயா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இதுதான் நூத்தி ஆறாவது சங்கீதத்தின் முதலாவது வசனம். கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி தேவனின் கிருபையை போற்றி பாடக்கூடிய ஒரு சங்கீதமாக இருக்கின்றது. இந்த சங்கீதத்திலே இரண்டாவது வசனத்திலே கர்த்தருடைய வல்லமையான செய்கைகளை சொல்லி அவருடைய துதியை எல்லாம் பிரஸ்தாபப்படுத்தத்தக்கவன் யார்? நான்காவது வசனத்திலே, கர்த்தாவே, நீர் தெரிந்து கொண்டவர்களின் நன்மையை நான் கண்டு உம்முடைய ஜாதியின் மகிழ்ச்சியால் மகிழ்ந்து உம்முடைய சுதந்திரத்தோடே மேன்மை பாராட்டும்படிக்கு உம்முடைய ஜனங்களுக்கு நீர் பாராட்டும் கிருபையின்படி என்னை நினைத்து உம்முடைய ரட்சிப்பினால் என்னை சந்தித்தருளும். ஆண்டவரே, இன்று காலையிலே உம்முடைய கிருபையினாலே எனக்கு என்னையும் சந்தித்தருளும் என்று சொல்லி தேவனுடைய கிருபைக்காக நாம் காத்திருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கும்பொழுது தேவன் இஸ்ரவேல் மக்கள் இட்ட கூக்குரலை கேட்டு எகிப்திலிருந்து வர பண்ணுகிறார். அவர் வர பண்ணின பிறகு அந்த செங்கடலை பிளந்து வெட்டாந்தரையிலே நடக்க வைக்கின்றார். அதற்கு பிறகு பின்பாக வந்த பார்வோனின் ரதத்தை அந்த தண்ணீரிலேயே எந்த ரெட் சீய செங்கடலை பிளந்தாரோ அதே செங்கடலை வைத்து அவர்களை மூழ்கடிக்கின்றார். அதையெல்லாம் பார்த்த பிறகு அவர்கள் பதினோராவது வசனத்திலே, அவர்கள் சத்துருக்களை தண்ணீர்கள் மூடிக்கொண்டது, அவர்களில் ஒருவனும் மீந்திருக்கவில்லை. ஒருத்தர் கூட தப்பிக்கலையாங்க. இவங்க எல்லாம் தப்பிச்சு போனாங்க, ஆனா அவங்கள ஒருத்தர் கூட தப்பவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ பிரியமானவர்களே, எவ்வளவு கிருபை பாருங்க, ஆண்டவர் வைத்த கிருபை. இதையெல்லாம் மறந்துட்டு இன்ஃபேக்ட் அடுத்த அதிகாரத்துல கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார், இதெல்லாம் பாடிட்டு அவங்க சொந்த சிந்தனையினாலே கண்ணுக்குட்டியை செய்கிறாங்க, பொண்ணினாலே மற்ற காரியங்களெல்லாம் செய்யும்பொழுது கடவுளுக்கு கோபம் வருகின்றது. கடவுள் அவங்க மீது வருத்தப்படுகிறார். ச்சே, உங்களை இவ்வளவா நான் நடத்தி வந்தேனே என்று சொல்லி. இன்றைக்கு நம் மீது கிருபை பாராட்டுகின்ற தேவன் அப்படி கோபப்படுற அளவுக்கு நாம கூட சில நேரங்களில் நம்ம சுய சிந்தையில சார்ந்து நாம முடிவுகளை எடுத்து சில காரியங்களை கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்யாமல் இருக்கும்பொழுது கடவுள் வருத்தப்படுவார். ஆனாலும் அவங்க மீது கிருபை பாராட்டினார் என்று வேதம் சொல்லுகிறது பாருங்க. அவர்கள் மேரிபாவின் தண்ணீர் இடத்திலும் அவருக்கு கடும் கோபம் ஊட்டினார்கள். அவர்கள் நிமித்தம் மோசேக்கு பொல்லாப்பு வந்தது. முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல, முப்பத்தி ஆஹ் நான்காவது வசனத்திலே, கர்த்தர் தங்களுக்கு சொன்னபடி அவர்கள் அந்த ஜனங்களை அழிக்கவில்லை. கர்த்தர் சொல்லிட்டாருங்க. அவங்க கோபம் பண்ணும்போது, கோபம் வர பண்ணும்போது அழிச்சிருந்தா நாம கூட நின்று இருக்கவே மாட்டோம். நான் இன்றைக்கு நிற்பதும் நிர்மூலமாகாததும் அவருடைய சித்தம், சுத்த கிருபை பிரியமானவர்களே. ஆகவே நாம சொல்ல வேண்டும், அல்லேலூயா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர். Praise the Lord. ஆண்டவரை வந்து for he is good and his love endureth forever. அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லப்படுகின்றது. His grace sufficient for me Lord. அப்படி இன்றைக்கு காலையில நாம சொல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த கிருபை இல்லைன்னா நாம என்னைக்கோ விழுந்து போயிருப்போம். இன்றைக்கு எப்படியாக பழைய ஏற்பாட்டிலே அந்த மக்கள் சேர வேண்டிய அந்த வாக்குத்தத்தம் பண்ணின இடத்திற்கு கொண்டு சேர்த்தாரோ, அப்படியே உங்களையும் ஆண்டவர் நிச்சயமாக வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றுவார். பாருங்க, நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே, அவர்களுக்காக தமது உடன்படிக்கையை நினைத்து தமது மிகுந்த கிருபையின்படி மனஸ்தாபப்பட்டு அவர்களை சிறைப்பிடித்த யாவரும் அவர்களுக்கு இரங்கும்படி செய்தார். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் உமது பரிசுத்த நாமத்தை போற்றி உம்மை துதிக்கிறதில் மேன்மை பாராட்டும்படி எங்களை ரட்சித்து எங்களை ஜாதிகளிலிருந்து சேர்த்தருளும் என்று சொல்லி. ஆண்டவரே, எப்படி இஸ்ரவேல் மக்களுக்கு கிருபை திரும்ப பாராட்டினீங்களோ, அவங்க கோபம் மூட்டின பிறகு கூட நீங்க கிருபை பாராட்டி அவங்களுக்கு கானானை கொடுத்தீங்களோ, அது போல நாங்க கூட உண்மை கோபம் மூட்டி இருக்கக்கூடும். எங்களை மன்னித்து கிருபை பாராட்டி எங்களுக்கு உம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாக நாங்கள் இப்போது எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், ஜெபிக்கிறோம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட ஜெபிக்கிறவர்கள் உம்மை கோபமூட்டி இருப்பார்களே, ஆனால் அவர்களை மன்னித்து கிருபை பாராட்டி கானானை சுதந்திரித்துக் கொள்ளுகின்ற பரம கானானை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.